பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம். அப்பா, நீர் பெருகணும், அடியாள் சிறுகணும். நான் ஒண்ணும் இல்லப்பா, உம்முடைய நாம மாத்திரம் உயர்த்தப்படட்டும். என்னை மறைத்து வெளிப்படுங்க. எல்லா துதிகன மகிமை எடுத்துக்கங்க. இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால உங்களை எல்லாரையும் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய சுத்த கிருபையினால இந்த வருஷத்துல உங்களை சந்திப்பதுல மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வேதத்துல உபாகமம் முப்பத்தி மூணாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசித்தீங்கன்னா, அநாதி தேவன் உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். ஆம் தெய்வ பிள்ளையே, கர்த்தருடைய அந்த அருமையான தேவன் அநாதி தேவன் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அநாதி சிநேகத்தினால நான் உன்னை சிநேகித்தேன் என்று சொல்லி எரேமியா முப்பத்தி ஒன்னாம் அதிகாரம் மூன்றுல வாசிக்கிறோம். தெய்வ பிள்ளையே, ஆண்டவர் நம்மள அநாதி சிநேகம்ன்றது உண்மையாகவே பைபிள்ல வாசிக்கிறோம். அது நித்திய நித்தியமாய் தேவன் நம்ம, அதாவது உலக தோற்றத்துக்கு முன்பாகவே நம்மை தேவன் சிநேகிக்கிறார். அதனாலதான் அநாதி சிநேகத்தினால அநாதி தேவன் நமக்கு அடைக்கலம். தெய்வ பிள்ளையே, இந்த உலகத்துல பல நெருக்கங்கள் இருக்குது. அருமையான எரேமியா சொல்றார், எரேமியா பதினாறாம் அதிகாரம் பத்தொன்பதுல, நெருக்கப்படுகிற நாளில் அவரே எனக்கு தஞ்சம் என்று. ஏசாயா நாலாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை எடுத்து நீங்க வாசித்து பாருங்க. பெரும் காற்று, மழை. அதே போல ஏசாயா இருபத்தி ஐந்து நான்கு எடுத்து நீங்க வாசித்தீங்கன்னா அங்கும் கூட பெரும் வெள்ளம் என்று சொல்லி இவைகளுக்கெல்லாம் தேவன் நமக்கு அடைக்கலமா இருக்கிறாராம். தெய்வ பிள்ளையே, நமக்கு அடைக்கலம் ஆண்டவராய் இயேசு மாத்திரமே. தாவீது பல இடங்களில அவரே எனக்கு அடைக்கலம், அவரே எனக்கு தஞ்சம் என்று அந்த அடைக்கலத்துக்குள்ளே இருந்ததுனாலதான் இந்த உலகத்தின் பயங்கரங்களுக்கு தாவீத தேவன் தப்புவிக்கிறார். ஆம் தெய்வ பிள்ளையே, அவர்தான் நமக்கு அடைக்கலம். நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ நேரங்கள சிறுமை வருது. சிறுமைப்பட்டவனுக்கு அவர் அடைக்கலம் என்று சங்கீதம் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல வாசிக்கிறோம். அப்போ தேவனுடைய பிள்ளைகள் சிறுமைப்படுகிற நேரம் எல்லாம் அவர்தான் அடைக்கலம்னு சொல்லி அந்த அடைக்கலத்துக்குள்ள நம்ம ஓடி மறைஞ்சிட்டோம்னா, இஸ்ரவேலின் செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் ஓடி வந்த அந்த அருமையான ரூத்துக்கு எப்படி நிறைவான ஒரு பலன் வந்ததோ, அதே போல தேவனும் நமக்கும் நிறைவான ஒரு பலனை கொடுக்க அவர் ஆசையா நின்று கொண்டிருக்கிறார். தெய்வ பிள்ளையே, சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பது, இக்கட்டு காலங்கள்ல அவரே நமக்கு அடைக்கலம் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம்.
ஆம், அருமையான தெய்வ பிள்ளையே, நமக்கு அடைக்கலம் அந்த உலகத்துல வேற எங்கிருந்து வரப்போறதில்ல. தேவன் தான், தேவனுடைய சமூகம் தான் நமக்கு அடைக்கலம். இந்த வசனம் அழகா சொல்லுதுங்க. எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை எடுத்து நீங்க வாசித்து பார்ப்பீர்களானால், கர்த்தர் நம்மை காக்கும்படி அவர் நம்மோடு கூட இருக்கிறார், நான் உன்னோடு கூட நான் இருக்கிறேன் என்று வேதத்துல எபிரேயர் ஆறாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை எடுத்து நீங்க வாசித்து பாருங்க. நமக்கு முன் வைக்கப்பட்டிருக்கிற நம்பிக்கைய நாம் பற்றி கொள்ளும்படி, நமக்கு முன் எது இருக்குது? பரலோகம். பரலோகத்துக்கு போகணும். அந்த நம்பிக்கைய நம்ம பற்றி கொள்ளணும்னா கர்த்தருடைய பிள்ளைய ரெண்டு மாறாத விசேஷங்களினால நமக்கு மிகுந்த ஆறுதல் உண்டாக்கி எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவன் என்ன செய்கிறாரா, அப்படி செய்கிறாரா. ஏன் இந்த ரெண்டு மாறாத விசேஷம் எது? எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவன் இந்த வேத புஸ்தகத்தை தான் ரெண்டு அருமையான புஸ்தகங்களா நம் கையில எழுதி கொடுத்திருக்கிறார். அப்ப நம்ம அதுதான் நம்ம கிடைக்கலம். இந்த வேத வசனங்கள் ஒவ்வொன்றும் நம்ம உலகத்துல எத்தனை பயங்கரங்கள் வந்தாலும் இந்த வசனத்துக்குள்ள நீங்க போய் மறைஞ்சிட்டீங்கன்னா கர்த்தருடைய பிள்ளை அதுதான் நமக்கு அடைக்கலம். அப்போ தேவ பிள்ளைகளுக்கு அடைக்கலமா இருக்கிற அந்த தேவனுடைய வார்த்தைக்குள்ள நம்ம போய் மறைஞ்சிக்கிட்டோம்னா கர்த்தர் எல்லா இக்கட்டுக்கும் தேவன் நம்மை தப்புவிக்க வல்லவர் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, இன்னும் கூட நீங்க பைபிள் எடுத்து நீங்க வாசித்து பார்ப்பீர்களானால் கர்த்தருடைய பிள்ளைகள் அந்த அனாதி தேவனுடைய அடைக்கலத்துக்குள்ள இருக்கிற பிள்ளைகளுக்கு இன்னும் ஆண்டவர் என்ன செய்யறாராம்? சங்கீதம் நூத்தி மூணாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை எடுத்து நீங்க வாசிங்கன்னா கர்த்தருக்கு பயப்படுகிறவனுடைய வாழ்க்கையில அதிகமான ஒரு கிருபை பெருகுது. அந்த கிருபை நமக்கு மட்டுமல்ல, நம்முடைய பிள்ளைகள் மேல அனாதையாய் என்றைக்கும் உள்ளது என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அதே போல நீதிமொழிகள் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசித்து பாருங்க. கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை, அவன் பிள்ளைகளுக்கு அடைக்கலம். எவ்வளவு அழகான வேத வசனம் பாருங்க. நாம ஏசப்பாவுக்கு பயப்படுறோம், அப்ப நம்ம பிள்ளைகளுக்கு கூட இதே ஆசீர்வாதங்களை கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்ம பிள்ளைகளுக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிறாராம். அதனாலதான் கர்த்தருடைய பிள்ளை அனாதி தேவன் உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். அப்ப அந்த புயத்துக்குள்ள ஆண்டவருடைய கரத்துக்குள்ள நம்ம போய் உட்கார்ந்துட்டோம்னா தெய்வ பிள்ளையை இந்த உலகத்துல எந்த தீங்கும் நம்மளை தொட முடியாது. அதனாலதான் அருமையான யோவான் பத்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது வசனம் சொல்கிறது, என் பிதாவின் கையிலிருந்து என் கையிலிருந்து ஒருவர் உங்களை பறிக்க முடியாது. அப்ப தேவனுடைய பலத்த கைக்குள்ள அடங்கி இருக்கிற ஒரு அருமையான அனுபவம் நமக்கு தேவை. நம்ம அடங்கி இருக்கிறோமா? வேத வாசிப்பின் மூலமா அடங்கணும். தேவ பிள்ளைய ஜபத்தின் மூலமா. ஜபம் இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில பிரயோஜனமே கிடையாது. நமக்கு ஒவ்வொரு மூச்சும் ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு சுவாசிப்பதற்கு ஆண்டவர் நல்ல ஒரு ஆக்சிஜனை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். சுவாசத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அது போல ஒவ்வொரு நேரமும் ஏசப்பாவோடு நடக்கணுங்க. ஏசப்பாவோடு சஞ்சரிக்கிற ஒரு அனுபவம் நமக்குள்ள தேவை. அப்பதான் தேவனுடைய வருகையில நிச்சயமா நம்ம எடுத்துக்கொள்ளப்பட முடியும். இல்லை என்றால் கர்த்தருடைய பிள்ளை கைவிடப்பட வேண்டிய ஒரு நிலைமை உண்டாகும். ஆகவே ஆண்டவருடைய அந்த அடைக்கலம் அவருடைய புயத்துக்குள்ளாக நம்ம என்ன செய்யணும்? அடங்கி இருக்கணும். என் கரத்துக்குள்ள அடங்கி இருக்கிற உன்னை நான் ஏற்ற காலத்துல உயர்த்துவேன் என்று அப்பா சொல்லி இருக்கிறார் அல்லவா? அப்ப தேவனுடைய கையில அடங்கி இருக்கிற ஒரு அனுபவம் நமக்குள்ள இருக்கிறதா? ஏன்னா ஆண்டவருடைய கையில, குயவன் கையில இருக்கிற அந்த களிமண் என்ன செய்தா, அந்த அருமையான பானையா வணையிற நேரத்துல அது கெட்டு போச்சு. கெட்டு போன அந்த பானையை கூட திரும்ப கர்த்தர் அவருடைய பார்வைக்கு அழகானபடி வடைந்தது போல நம்ம வாழ்க்கையில எந்த பகுதியில நம்ம ஒரு வேளை விழுந்திருக்கிறோம், எந்த பகுதியில ஒரு வேளை எங்கேயோ போய் சிக்கி இருக்கலாம், எங்கேயோ போய் பல காயங்கள் ஒருவேளை நம்ம மேல வந்திருக்கலாம். அந்த காயங்களை கூட ஆற்ற, குணமாக்க அவருடைய கரம், அருமையான கரம் நமக்கு உதவி செய்ய வல்லதா இருக்கிறது. ஆகவேதான் அப்பா அழகா சொல்கிறார், அநாதி தேவன் உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம், உனக்கு முன் நின்று சத்துருக்களை துரத்தி. எவ்வளவு அழகான வசனம் பாருங்க. நமக்கு முன்னாடி நிறைய நேரங்கள பல சத்துருக்கள். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்பது அதிகாரம் முதல் வசனத்தை கூட எடுத்து நீங்க வாசிங்க. இந்த தாவீது ஒரு காரியத்தை குறித்து ஆண்டவருடைய பாதத்துல ஜெபம் பண்றாரப்பா, சத்துருக்கள் என் மேல எழும்புறாங்க, சத்துருக்கள் நிறைய பேர் என் மேல பெருகி இருக்கிறாங்க, ஆனா எனக்கு நீங்க தானப்பா அடைக்கலம். ஆம் தெய்வ பிள்ளையே, அப்ப சத்துருக்கள் நமக்கு முன்னாடி நிறைய நேரம் பிரச்சனையா எழும்பி வராங்க. உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை கூட எடுத்து நீங்க வாசித்து பாருங்க. உனக்கு முன் நின்று உன் சத்துருக்களை நான் துரத்தி. எவ்வளவு அழகான வசனம் பாருங்க. ஆண்டவர் துரத்தும் போது அவங்க ஏழு பக்கம் வருவாங்க, ஆனாலும் கர்த்தர் துரத்தும் போது ஏழு பக்கம் சிதறுண்டு ஓடுவாங்க. ஒரு வழியா வரவன் ஏழு பக்கம் சிதறுண்டு ஓடுவான் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். ஒருவேளை இயேசுப்பாவுடைய கட்டளைக்கு நாம் கீழ்ப்படியலன்னா தெய்வ பிள்ளையே அவங்க நமக்கு விரோதமா ஏழு பக்கம் அவங்க எதிரிட்டு வருவாங்களாம். ஆனா துரத்த முடியாம நம்ம சோர்ந்து போவோம். ஆகவே தான் நம்ம ஜெப வாழ்க்கையிலும் வேத வாசிப்பிலும் அதிக நேரம் நம்ம காத்திருக்கும் போது நமக்கு முன்னாடி எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் எவ்வளவு பயங்கரங்கள் வந்தாலும் நிச்சயமா அவர்களை மேற்கொள்ள முடியும். ஏன்னா ஆண்டு சொல்றார், நான் உனக்கு முன்னின்று நான் சத்துருக்களை என்ன செய்வேன், துரத்துவேன். உபாகமம் ஒன்பதாம் அதிகாரம் மூணாவது வசனத்தை கூட நீங்க வாசித்து பாருங்க. அன்றைக்கு ஏனோக்கு புத்திரரை பார்த்து நான் எப்படி உங்களை துரத்துவேன்னு நீ ஒரு நாளும் கவலைப்படாத. வானலாவிய அந்த பட்டணங்களை பார்த்து இதை நான் எப்படி நான் ஜெயிப்பேன் என்று, இந்த பட்டணத்தை நான் எப்படி சுதந்திரிப்பேன் என்று நீ கலங்காதன்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்யறார், அருமையான மோசே இடத்துல கர்த்தர் பேசுறார், இஸ்ரவேல் ஜனங்களோடு ஆலோசனையும் கொடுக்கிறார். அப்ப சொல்றாரு ஆண்டவர் மூணாவது வசனத்துல ஒன்பதாம் அதிகாரம் மூணுல ரொம்ப அழகப்பட்டிருக்கு, உன் சத்துருக்களை உனக்கு முன்பாக விழ பண்ணுகிறவர். தெய்வப்பிள்ளையே யோசித்து பாருங்க. நாம் நினைக்கிறோம் எப்படி இந்த பிரச்சனையை நாம் கடக்க முடியும், எனக்கு முன்னாடி இவ்வளவு பெரிய பிரச்சனை நிக்குது, எனக்கு முன்னாடி இவ்வளவு சத்துருக்கள் நிக்கிறாங்களே. பயப்படாதீங்க, அந்த சத்துருக்களை ஜெயிப்பதற்கு தான் அருமையான தேவன் நம் அருகில நின்று கொண்டிருக்கிறார். தெய்வ பிள்ளையை இந்த நாளில நீ உன்னை ஆண்டவருடைய கரத்துல முழுசா அர்ப்பணி. அப்பா இவ்வளவு பெரிய பிரச்சனை எனக்கு முன்னாடி இருக்கிறதே, மலை போல பிரச்சனை இருக்கிறதே, இதை எப்படி ஜெயிப்பேன் நீ கலங்காத. கர்த்தர் சமூகம் உனக்கு முன்னாடி போறதை நீ பார்க்க முடியும். மோசே கூட ஆண்டவருடைய பாதத்துல எங்களை ஆண்டவரே நீர் எங்களோடு நீ வரலனா எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதையும் என்று அழுது செபிக்கும் போது வேதம் அழகா சொல்லுங்க, என் சமூகம் உனக்கு முன்பாய் போகும். ஆண்டவருடைய பிள்ளையை, நான் உனக்கு இளைப்பாறுதலை தரேன். கர்த்தர் சமூகம் போறத அருமையான மோசே அந்த நாளில தேவனுடைய வார்த்தையை வாங்குறார். அதே போலதான் இன்னைக்கு வரையிலும் என் சமூகம் உனக்கு முன் செல்லும். ஒரு இடத்துக்கு போகும்போது கூட சுயமாய் நம்ம ஒரு நாள் போக கூடாதுங்க. அதனாலதான் நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்கள் எல்லாம் அடுத்து நீங்க வாசித்து பாருங்க. உன் சுய புத்தியின் மேல் சாயாமல். நிறைய நேரம் சுய புத்தி அங்க போலாம், இப்படி பண்ணலாம், இந்த காரியம் செய்யலாம். ஆண்டவருடைய இப்படி நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாதுங்க. நாம் அசைகிறதும் நிற்கிறதும் கூட தேவனுடைய கிருபைங்க. அந்த கிருபை இல்லைன்னா ஒரு ஸ்டெப்பு கூட நாம் நடக்க முடியாதுங்க. அவருடைய கிருபைக்கு நம்பிக்கையோடு காத்திருப்பது எவ்வளவு நலம் தெரியுமா? ஒவ்வொரு நாளும் ஒரு கிருபை கொடுக்கப்படுது. நாம என்ன நினைக்கிறோம், நிறைய இடங்கள்ல நேற்றைக்கு நான் ஜெயம் பெற்றுட்டேன், நேற்றைக்கு இந்த பிரச்சனை ஈஸியா நான் ஜெயிச்சுட்டேன், ஆனா இன்னைக்கு உனக்கு முன்னாடி இருக்கிற ஒரு பிரச்சனையை ஜெயிப்பதற்கு தேவ கிருபை உனக்கு தேவை. அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், உனக்கு முன் நின்று சத்துருக்களை நான் துரத்தி அவரை முழுவதும் என்ன செய், அழித்து போடு என்று ஆண்டவர் நமக்கு ஒரு கட்டளையை கொடுக்கிறாருங்க. அநேக நேரங்களை சத்துருக்களை துரத்திடுறோம், ஆனா அழிக்கிறோம், அழிக்க முடியலையே. அநேக நேரங்களை உனக்கு முன்னாடி திரும்ப அதே பிரச்சனை எந்திரிச்சு வருதே, அதே வியாதி உனக்கு திரும்ப எந்திரிச்சு வருதே. தேவ பிள்ளைய தேவன் சுகமாக்குறவர் தான். ஆனா திரும்ப வருகிறதான அந்த பிரச்சனைகளை நீ அழிப்பதற்கு தேவனுடைய சந்நிதியிலிருந்து ஒரு கட்டளை உனக்கு முன்னாடி வருது. தேவ பிள்ளையே, ஆண்டவராய் இயேசு இந்த பூமியில விசேஷமாய் நமக்கு நிறைய வாக்குத்தத்தங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அவர் மரணத்தை ஜெயித்தார். இன்னைக்கு மரண பயத்துக்குள்ளா இருக்கிற யாவரையும், மரணத்துக்கு ஒருவேளை எத்தனையோ நேரங்கள மரண பயம் இருக்குது, வியாதியை குறித்து ஒரு பயம் இருக்குது. ஆனா இவைகள் எல்லாவற்றிலும் தேவன் நமக்கு ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையை தான் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். பிசாசின் கிரியைகளை அழிக்கவே தெய்வகுமாரனாகிய இயேசு இந்த பூமிக்கு வந்தார். நிறைய நேரங்கள அந்த கிரியை எவ்வளவு உன் வீட்டுக்குள்ள பெருகி வருது. எத்தனையோ நேரங்கள பிசாசு உன் எல்லைகளுக்குள்ள வந்து நடமாடுறதை நீ பாக்குற, அசுத்த சொப்பனங்கள் வந்து உன்னை அலக்களிக்கிறத நீ பாக்குற தேவனுடைய பிள்ளைய. ஆனா இவைகளை அழிப்பதற்கு தான் தெய்வகுமாரனாகிய இயேசு இந்த பூமிக்கு வந்தார். ஆண்டவருடைய ரத்தம் ஒண்ணுதாங்க. அந்த ரத்தத்துக்குள்ள நீ மறைந்து காணப்படும் பொழுது பிசாசை எளிதில நம்ம ஜெயிக்க முடியும். தேவ பிள்ளையே, அவருடைய வித்தாகிய வசனம் நமக்கு இருதயத்துக்குள்ள நிறைந்திருக்கும் பொழுது நம்ம சிந்த முழுசும் வேற எந்த எண்ணம் இருக்கக்கூடாது. தாவீது தன்னுடைய வாழ்க்கையில தெய்வ பிள்ளையை, கர்த்தர் எனக்கு அடைக்கலம், அவர் எனக்கு உயர்ந்த அடைக்கலம். ஆண்டவர் கிருபையும் சத்தியத்தை அனுப்பி என்னை விழுங்க பார்க்கிறவன் என் நிந்திக்கையில எனக்கு பரத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை அனுப்பி என்னை தப்புவிப்பார் என்று தாவீது சொல்றார்ல. சங்கீதம் ஐம்பத்தி ஏழாம் அதிகாரம் மூணு. ஆம் தெய்வ பிள்ளையே, நமக்கு பிரச்சனை நிறைய இருக்கலாம், போராட்டம் நிறைய இருக்கலாம். இந்த பிரச்சனை என்னை அப்படியே நீ மூடிடும்னு நினைக்கல. உனக்கு விரோதமாய் கால்களுக்கு கீழே கண்ணி வைத்திருக்கலாம். ஆனா அந்த கண்ணியை பார்க்காத தெய்வ பிள்ளையே, இயேசுப்பாவை நீ பார்க்க ஆரம்பிச்சனா உன்னால ஜெயிக்க முடியும். சவுல் கூட அமலேக்கியரை கர்த்தர் முழித்து அழித்து போடுன்றாரு. ஆனா விட்டுட்டான். கடைசியில் என்ன நடக்குது? அவனுடைய மரணமும் கூட அந்த அமலேக்கியர் மூலமாய் வருது. தெய்வ பிள்ளையே, நம்ம எந்த சத்துருக்களை மேற்கொள்ளுமோ அதை மேற்கொண்டு அழிக்க வேண்டும். யோசுவாவுடைய வேலை என்ன?
அவனுக்கு ஆண்டவர் சொல்றான், நீ உயிரோடு இருக்கிற வரையிலும் ஒருவனுக்கு உனக்கு முன்னாடி எந்த எழுத்து இருப்பதில்லை. ஆனா பாருங்க, முப்பத்தோரு ராஜாக்களை என்ன செய்யறான்? அவன் ஜெயிக்கிறான், அழிக்கிறான். தெய்வ பிள்ளையே, அப்ப நம்ம அழிப்பதற்கு ஜெயிப்பதற்கு தேவன் நமக்கு கட்டளை கொடுக்கிறார். தெய்வ பிள்ளையே, இந்த வசனத்துல சொல்லப்பட்டது போல உனக்கு முன்னாடி இருக்கிற சத்துருக்களை அழிக்க கர்த்தருடைய சமூகம், அவருடைய பிரசனம் உனக்கு முன்னாடி போது. முசுக்கட்டை செடிகளுக்கு முன்னாடி போன அந்த தாவீதினுடைய வாழ்க்கையில அந்த இரைச்சலை கேட்டு ஓடின போது தேவன் விசேஷமாய் சத்துருக்களை தண்ணீர் உடைந்தோடுவது போல உடைந்தோட பண்ணினது போல உன் குடும்பத்தின் மத்தியில் இருக்கிற எல்லா சத்துருக்களுடைய கிரியைகள் இந்த நாளில அழிக்கப்பட்டு ஒரு பெரிய விடுதலை இந்த ஆண்டு உனக்கு உண்டாகிறது. கர்த்தர் உன்னை விசேஷமாய் நேசிக்கிறார். அவருடைய சமூகத்தை நாம் கண்ணீரோடு கேட்க போறோம். அப்பா, எனக்கு நீ கொடுத்திருக்கிற இந்த அடைக்கலத்துக்குள்ள என்னை மறைத்துக் கொள்ளும், உம்முடைய செட்டைக்குள்ள என்னை மறைத்துக் கொள்ளும், எந்த தீங்கும் என்னை வராதபடி என்னை பாதுகாத்துக் கொள்ளும். ஒப்பு கொடுப்போமா? இயேசுவாவை நோக்கி பார்க்கலாம். ஹல்லேலூயா. உம்மை ஸ்தோத்திரிக்கிற ராஜா, உன்னதமானுடைய மறைவுக்குள்ளாய் சர்வ வல்லவருடைய நிழலுக்குள்ளாய் எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா, நீர் எங்களுக்கு பலத்த அடைக்கலமாய் ஆண்டவரே அரணான கோட்டையாய் இருக்கிறீரையா. சங்கீதம் அறுபத்தி இரண்டாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனத்துல வாசிக்கிறது போல, அப்பா எங்களுடைய வாழ்க்கையில நீர் எங்களுக்குள் கர்த்தாவே இருக்கிறதுனால தேவனுக்குள் இருக்கிறதான அந்த தகப்பனை அடைக்கலத்தை, தகப்பனை தேவனுக்குள் இருக்கிற அந்த பலத்த கன்மலையாகிய உம்மை நாங்கள் நம்பி இருக்கிறப்பா. உமக்குள் இருக்கிற அந்த பலத்த ஆசீர்வாதங்களை ஆண்டவரே நாங்கள் எடுக்கிறோம் ராஜா. என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்துல என் பலன் பூர்ணமாய் வெளிப்படும் என்று சொன்னீர்களவா. அந்த வார்த்தையின்படி யாரெல்லாம் ஆண்டவரே இந்த செய்தியை கேட்கிறார்களோ அத்தனை பேர் தேவனுடைய வல்லமை ஒவ்வொரு குடும்பங்களின் மத்தியிலும் இறங்குவதாக. பெருங்காற்று போல ஆண்டவரே பொல்லாத பிசாசு சத்துரு வெள்ளம் போல வந்து அநேகருடைய வாழ்க்கையில கர்த்தரை மோதி கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட பெரும் வெள்ளம் ஆண்டவரே, பெரும் மழை, அப்படிப்பட்ட மழைகளுக்கு கர்த்தர் பிள்ளைகளை நீர் இப்பொழுது தப்புவிப்பீராக. அவர்களுக்கு முன்பாய் இருக்கிற எல்லா பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே இந்த நாளில நிர்மூலமாகட்டும். ஆண்டவரே பிள்ளைகளுக்கு எல்லாவற்றிலும் ஜெயம் கொடுக்கிற தேவன். சங்கீதம் நூத்தி ஒன்பதாம் அதிகாரம் கடைசி வசனத்துல வாசிக்கிறது போல ஒவ்வொரு பிள்ளையுடைய வலது பக்கத்துல நீர் நிற்கிறத பிள்ளைகள் பார்க்கட்டும், அவருடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படும்படியான ஜெபிக்கிறேன் ராஜா. அவர்களோடு கூட இருப்பவர்களை பார்க்கிலும் நம்மோடு கூட இருக்கிறவர்கள் அதிகம் என்று சொல்லி ஆண்டவரே ஒவ்வொருடைய கர்த்தாவே கண்கள் திறக்கப்பட்டு உம்மை பார்க்க அவருடைய குடும்பங்களை சுற்றி நீர் அக்கினி மதிலாய் இருக்கிறத பிள்ளைகள் காண உதவி செய்வீராக. ரத்தத்தின் மறைவுக்குள் ஒவ்வொரு குடும்பத்தை நான் ஒப்பு கொடுக்கிறப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. எங்களுக்காய் கர்த்தாவே சிந்தின முதல் ரத்தத்துக்காய் ஸ்தோத்திரம். ரத்தத்தின் மறைவுக்குள்ள ஒவ்வொரு குடும்பத்தை மூடுவீராக. கிருபை உள்ள வசனத்துக்குள்ளாய் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். அநாதி தேவன் எங்களுக்கு அடைக்கலம். உம்முடைய நித்திய புயங்களுக்குள் கர்த்தாவே எங்களை மறைத்துக் கொள்ளு ராஜா. அப்பா உம்முடைய வருகை வரையிலும் அப்பா அந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பத்திலும் ஒரு பாதுகாப்பு உண்டாகட்டும். எல்லா துதியான மகிமை எடுத்துக்கங்க. இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். ஆமென்.